குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இப்பொழுது விஜய் வசந்த் பேசியதுக்கு பிற்பாடு இந்த நிகழ்ச்சியை நானே சொல்லி இங்க மேடையில கொடுக்க வைப்பேன். மாவட்ட
சென்னை தண்டையார்பேட்டையில் வடசென்னை கிழக்கு மாவட்ட Congress கமிட்டி செயல் வீரர்கள் கூட்டம் நடந்தது. MP VijaiVasanth, Congress மாநில தலைவர் Selvaperunthagai உள்ளிட்ட பலர் வந்திருந்தனர். வடசென்னை மகளிர் அணி நிர்வாகி தனது ஆதரவாளர்களோடு கை சின்னம் பொறித்த செங்கோலையும் கட்சி நிகழ்ச்சிக்கு 1 லட்சம் நிதியும் கொடுக்க மேடை ஏறினார். மற்றொரு தரப்பினர் Sengol கொடுக்க விடாமல் தடுத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இருதரப்புக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. கட்சியின் மாநில தலைவர் முன்பே மோதிக்கொண்டனர்.
இப்பொழுது விஜய் வசந்த் பேசியதுக்கு பிற்பாடு இந்த நிகழ்ச்சியை நானே சொல்லி இங்க மேடையில கொடுக்க வைப்பேன். மாவட்ட தலைவரே சொல்லி அவங்களை அழைத்து இந்த தொகை வழங்கப்படும். ஏய், சத்தம் போடாத. அமைதி அமைதி. ஏய் இப்ராஹிம் அமைதியாரு. இப்ராஹிம் இப்ராஹிம் அமைதியாரு. சாரதி கொஞ்சம் அமைதிப்படுத்தி விடுங்க, அமைதிப்படுத்தி விடுங்க, அமைதிப்படுத்தி விடுங்க.
மாவட்ட தலைவர் திரவியம் இருதரப்பிடமும் பேச்சு நடத்தி சமாதானம் செய்தார். பின் செங்கோலையும் நிதியையும் செல்வப்பெருந்தகைக்கு கொடுத்தனர்.